இன்ற தாய் தந்தை முதற் கணி சித்தர் திருவடிகளை வணங்கி உலகெங்கு வாழ்ந்து கொண்டிருக்கும் தமிழ் பெருங்குடி மக்களுக்கும் வேளாளர் குல மக்களுக்கும் உலக மக்களுக்கும் அகில உலக வேளாளர் மக்கள் கட்சியினுடைய Korkai Sivamani யூடியூப் சேனல் வழியாக கொற்கை சிவன் அன்பான காலை வணக்கம். மனித நேயத்தை மலரச் செய்யும் அதிகாலை பாடல், வள்ளல் பெருமான் அருளிய அதிகாலை பாடல். நிலந்தெனிந்ததுகனை மழுங்கின கவன நீடொளி தோன்றிற்று கோடொளிக்கின்ற அலர்ந்தது தாமரை ஆனவ இருள் போய் அழிந்தது கழிந்தது மாயமால் இரவு. நிலந்தெனில் ததுகன மழுங்கின சுவன நீடொளி தோன்றுற்று கோடொளிக்கின்ற அலர்ந்தது தாமரை ஆனவ இருள் போய் அழிந்தது கழிந்தது மாயமால் இரவு. புலர்ந்தது தொண்டரோட் அண்டருங்கூடி போற்றியோ சிவ சிவ போற்றி என்கின்றார். போற்றியோ சிவ சிவ போற்றி என்கின்றார். இளங்குரு வலித்த என் அருட்பெருஞ்சோதி என் குருவே பள்ளி எழுந்தருளாயே. இளங்குருவளித்த என் அருட்பெருஞ்சோதி என் குருவே பள்ளி எழுந்தருளாயே. இளங்குருவளித்த என் அருட்பெருஞ்சோதி என் குருவே பள்ளி எழுந்தருளாயே. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை.